குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நண்பர்களே, உங்கள் முயற்சியை இறுதி வரை வையுங்கள். நண்பர்களே, நல்ல நாட்கள் வந்துவிட்டன. பிரபஞ்சமே இனி நிற்காதே, இது உனக்கான நேரம் என்று சொல்லும் ஒரு காலம் வரவிருக்கிறது. காரணம், ஆசீர்வாதங்களின் கோளான தேவகுரு பிரகஸ்பதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர் பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் பன்னிரண்டு வரை நூற்று இருபது நாட்களுக்கு வக்ரமடைகிறார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு தெய்வீக வாய்ப்பு போன்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது செயலுக்கும் உழைப்புக்கும் உரிய பரிசு கிடைக்கும் நேரம் இது. நேர்மையாக போராடிக் கொண்டிருந்தும் எல்லாம் நின்றுவிட்டது என்று நினைத்தவர்களுக்கு ஒரு பிரபஞ்ச சைகையாக அமையப் போகிறது. நீ தயாராக இரு, இனி நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன் என்றுதான் குரு பகவான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறார். குரு பகவான் வக்ரமடையும் போது உணர்ச்சிகள், ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உச்சத்தில் இருக்கும். வாழ்க்கையில் தடைப்பட்ட வழிகள் திறக்கத் தொடங்கும், உறவுகள் சீரடையும், தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு நேர்மறையான எழுச்சி வரும். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ர பலன் வெவ்வேறு வடிவங்களில் வரப்போகிறது. சிலருக்கு தொழிலில் உயர்வு இருக்கும், சிலருக்கு திருமணத்திற்கான அழைப்பு வரும், இன்னும் சிலருக்கு ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாகும், சிலருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் குரு பகவான் வெகுமதி கொடுப்பது மட்டுமின்றி திருந்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லாதவர்களை தண்டிக்கவும் செய்வார். வக்ரம் பெற்ற இந்த குருவின் மூலம் எந்தெந்த ராசிகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றன, எந்த ராசிகளுக்கு உணர்ச்சி பெருக்கு ஏற்படும், யார் விழிப்புடன் இருக்க வேண்டும், யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை தேவை. இந்த விஷயங்களை பற்றித்தான் இன்றைக்கு இந்த காணொளியில் விவாதிக்கப் போகிறோம். குரு பகவான் ஒருவரது ஜாதகத்தில் மிகவும் சுபமான, நல்ல மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். அவரது பார்வை உங்கள் வாழ்க்கையை சுமூகமாக்கிவிடும். இப்பொழுது குரு வக்ர நிலையில் வருவதால் அதிக பலத்துடன் இருக்கப் போகிறார். இதனால் பல ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. நூற்று இருபது நாட்களுக்கு சாஸ்திரங்களில் அதிக பொறுப்புகள் கொடுக்கப்பட்ட தெய்வங்களின் குருவான குரு பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக மாறப்போகிறார். அவர் வக்ரமாக மாறுகிறார், அதாவது பின்னோக்கி செல்கிறார். இப்பொழுது இந்த குரு பகவானின் வக்ர நிலை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும்? உங்கள் ராசியிலிருந்து எந்த வீட்டில் அவர் வக்ரமாவார்? அவரது வக்ர பார்வை எங்கே படும்? இது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் கொண்டு வரும். உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டில் குரு வக்ரம் அடைகிறார். நவம்பர் பதினொன்று முதல் மார்ச் பதினொன்று வரை இந்த நிலை இருக்கும். வக்ர குருவின் பார்வை ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு மற்றும் பதினொன்றாம் வீட்டின் மீது விழும். மூன்று இடங்களில் பார்வை விழுகிறது. சரியா? இந்த மூன்றாம் வீடு எதை குறிக்கிறது? மூன்றாம் வீடு என்பது நமது தைரியம், வலிமை, வீரம் ஆகியவற்றை குறிக்கும். மேலும் நம்மை சுற்றியுள்ள சுற்றுச்சூழல், நம்முடைய அண்டை அயலார் இவர்களையும் குறிக்கும். இது சிறிய பயணங்கள், குறுகிய பயணங்கள் ஆகியவற்றையும் குறிக்கும். இது நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளை குறிக்கும் வீடு. நம்முடைய பேச்சு திறனை இரண்டாவது வீடு குறிக்கும். அதையும் மேம்படுத்துவது இந்த மூன்றாம் வீடுதான். இப்பொழுது குரு இங்கே வக்ரமடையும் போது அதன் நேரடி பொருள் என்னவென்றால், நீங்கள் உங்கள் சமூகத்தில் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் உங்கள் கிராமத்தில் அல்லது உங்கள் சமூகத்திற்காக ஏதாவது செய்ய முயற்சித்திருந்தால், நீங்கள் திட்டமிட்டுக் கொண்டிருந்தீர்கள், ஆனால் தடைப்பட்டீர்கள் என்றால் இந்த நூற்று இருபது நாட்கள் நீங்கள் அந்த விஷயத்தை நிச்சயமாக பூர்த்தி செய்யலாம். இது உங்களுக்கு மிகச் சிறந்த யோகமாகும். இந்த மூன்றாம் வீட்டில் குரு வக்ரமடைவது உங்கள் வலிமையை அதிகரிக்கும். உங்களுக்கு சோம்பல் இருந்திருந்தால், அதாவது நான் உடற்பயிற்சி கூடத்திற்கு போகிறேன், யோகா செய்கிறேன், நடன வகுப்புகள் செல்கிறேன் அல்லது பாடும் வகுப்புகள் செல்கிறேன், ஆனால் இடையில சோம்பல் வந்து விடுகிறது அல்லது சில விஷயங்கள் என்னை தடுக்கின்றன, என்னால் அதை தொடர்ந்து செய்ய முடியவில்லை என்று நீங்கள் நினைத்திருந்தால் இந்த குரு வக்ரம் நீங்கள் அந்த விஷயத்தில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள், அதை செய்ய விரும்புவீர்கள், இலக்கை அடைவீர்கள். எனவே இது உங்களுக்கு மிகவும் நல்லது. இங்கே உங்களுக்கு ஒரு மிக நல்ல விஷயம் உள்ளது. உங்கள் வேலை தொடர்பு சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அல்லது உங்களுக்கு பொதுமக்களுடன் பழகும் வேலை இருந்தால், ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் எந்த பொதுமக்களுடன் பழகும் வேலையை செய்தாலும் இந்த நூற்று இருபது நாட்களில் குரு வக்ரமாகி இருப்பது உங்களுக்கு மிக நல்ல வளர்ச்சியை கொண்டு வரும். பொதுமக்கள் நமக்கு ஆதரவு கொடுத்தால்தான், நம்மை நேசித்தால்தான், பொதுமக்களின் மனதில் நாம் இடம் பிடித்தால்தான் நாம் முன்னேற முடியும், நமக்கு வளர்ச்சி கிடைக்கும். இந்த மூன்றாம் வீடு சமூகம், சுற்றுச்சூழல் என்பதால் இங்கே குரு வக்ரம் அடைவது பொதுமக்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவதற்கு நீங்கள் நிறைய விஷயங்களை செய்வீர்கள். இது மிகவும் நல்லது. இதனுடன் குரு தனது சொந்த வீட்டை பார்க்கிறார். இது பதினொன்றாம் வீடு. இது ஆசைகள், கனவுகள் மற்றும் மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கும் வீடு. தன் வீட்டின் மீது பார்வை என்றால், நீங்கள் தொழில் செய்கிறீர்கள் என்றால் பாருங்கள், இந்த குரு வக்ரம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய லாபத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வருகிறது. ஏன் நான் இங்கே நல்லது என்று சொல்கிறேன்? ஏனென்றால் குரு இங்கே உச்சம் பெற்று வக்ரமாகிறார். அவருடைய பார்வை மிகவும் நல்ல இடத்தில் விழுகிறது. மேலும் குரு ஒரு நல்ல இடத்தில் வக்ரமாகிறார். இங்கிருந்து குருவின் பார்வை பாக்கியஸ்தானம், ஒன்பதாம் வீடு மற்றும் லாபஸ்தானம், பதினொன்றாம் வீடு ஆகியவற்றின் மீதும் விழும். இதற்கு கூடுதல் உதாரணமாக நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் முன்பு உங்கள் வேலையை பற்றி குழப்பத்தில் இருந்தீர்கள் அல்லது மன அழுத்தத்தில் இருந்தீர்கள் அல்லது வேலை செய்ய மனம் வரவில்லை என்றால் இப்பொழுது நிச்சயமாக நீங்கள் உங்கள் வேலையை மிகவும் தீவிரமாக செய்வீர்கள். இங்கே குருவின் பார்வை பாக்கிய ஸ்தானத்தில் இருப்பதால் உங்கள் வேலையில் லாபத்துடன் உங்கள் அதிர்ஷ்டமும் முழுமையாக உங்களுக்கு ஆதரவு அளிக்கும். ஏழாம் வீட்டின் மீதும் பார்வை இருப்பதால் கூட்டாண்மை தொடங்குவது, தினசரி வருமானம் நன்றாக இருப்பது. நீங்கள் தினசரி வருமானம் சம்பந்தப்பட்ட வேலை செய்தால் அது மிகவும் நன்றாக இருக்கும். டிசம்பர் மூன்றாம் தேதி இந்த குரு வக்ரம் முடிந்து மீண்டும் இரண்டாம் வீட்டிற்கு வருவார். இப்போது மூன்றாம் வீட்டில் இருக்கிறார், பிறகு இரண்டாம் வீட்டிற்கு வருவார். டிசம்பர் மூன்று முதல் மார்ச் பதினொன்று வரை அவர் இரண்டாம் வீட்டிலேயே இருப்பார். நண்பர்களே, நீங்கள் குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்கிறீர்கள் என்றால், குடும்ப திட்டமிடல் பற்றி முயற்சி செய்கிறீர்கள் என்றால், டிசம்பர் மூன்று முதல் மார்ச் பதினொன்று வரையிலான இந்த காலகட்டம் உங்கள் குடும்ப திட்டமிடலுக்கு மிகச் சிறந்தது என்று நான் சொல்லுவேன். இந்த இரண்டாம் வீட்டில் குரு வக்ரம் அடைவது, நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் எங்கேனும் சுற்றுலா செல்ல வேண்டும் என்று நீண்ட நாட்களாக நினைத்துக் கொண்டிருந்தாலோ அல்லது குடும்பத்திற்காக ஏதாவது செய்ய வேண்டும் அல்லது குடும்பத்திற்காக ஏதாவது வாங்க வேண்டும் என்று முயற்சி செய்திருந்தாலோ நீங்கள் அதை செய்வீர்கள். இந்த குரு வக்ரம் இரண்டாம் வீட்டில், இது தனஸ்தானம் பண வீடு ஆகும். இது வங்கி இருப்பை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். லாபம் கொடுக்கும் அல்லது நஷ்டம் கொடுக்கும் என்று நான் முன்பே சொன்னேன். ஆனால் உங்கள் தனஸ்தானத்தில் குரு வக்ரம் அடைவதால் நீங்கள் சேமிப்பீர்கள், யோசித்து செலவு செய்வீர்கள். ஆனால் ஒரு விஷயம், டிசம்பர் மூன்று ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் தொழிலில் அரசியல் இருப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு நீங்கள் கடன் வாங்கவும் நேரிடலாம். டிசம்பர் மூன்று முதல் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நீங்கள் ஒரு இருசக்கர வாகனம், ஒரு நான்கு சக்கர வாகனம், ஒரு சொத்து என ஏதோ ஒன்றிற்காக தனிநபர் கடன் எடுக்கலாம் அல்லது ஏதோ ஒன்றிற்காக அதிக பணத்தை செலவு செய்யலாம். இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை ஆறாம் வீட்டில் பகை ராசியில் விழுவதால் மற்றும் எட்டாம் வீட்டிலும் விழுவதால் மறைஞான விஷயங்கள் அதிகரிக்கும், ஆழமான அறிவு அதிகரிக்கும். நீங்கள் ஆராய்ச்சி துறையில் இருந்தால், விஞ்ஞானியாக இருந்தால் இது உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை கவனியுங்கள், டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு மற்றும் மார்ச் பதினொன்று வரை உங்கள் எதிரிகள் அதிகரிப்பார்கள். கவனமாக இருங்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் குருவின் பார்வை பிறகு உங்கள் பத்தாம் வீட்டின் மீது விழும். உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள் டிசம்பர் மூன்று ஆம் தேதிக்கு பிறகு அதிக யோகங்கள் உள்ளன. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். நீங்கள் வேலை மாற்ற முயற்சி செய்தாலோ அல்லது வேலை தேடி அலைந்தாலோ டிசம்பர் மூன்று ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு மிக நல்ல யோகம் உள்ளது. ஆனால் ஒரு விஷயம் சொல்லுவேன், குரு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் வைரஸ் நோய்கள் வர வாய்ப்புள்ளது. நீங்கள் எங்கேனும் சுற்றுப்பயணம் செய்தால் காய்ச்சல், சளி, இருமல், குறிப்பாக கல்லீரல், செரிமானம் ஆகியவற்றில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபராசிக்காரர்கள் என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? முதலில் நீங்கள் சுக்கிர கிரகத்தின் மூல மந்திரத்தை சொல்ல வேண்டும். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன். ஓம் த்ரம் த்ரீம் த்ரௌம் ச சுக்ராய நம. இதை தினமும் நூற்றி எட்டு முறை ஜெபிக்க வேண்டும். தினமும் அனுமன் சாலிசா படிக்க வேண்டும். காயத்ரி மந்திரம் ஜெபிக்க வேண்டும். இது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.